Samaniyar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரண் அவர்கள். அவர்களிடையே கேட்க கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. தேர்தல் தேதிகளும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதனால அரசியல் களமும் தமிழகத்துல சூடாகி இருக்கு. சோ தேசிய பொது உடைமை கட்சியின் தலைவர் சசிகிரண் அவர்களை இந்த ஷோக்கு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே பாத்தீங்கன்னா பல்வேறு அரசியல் கட்சிகளும் குற்றச்சாட்டுகளை ஒன்னொன்னா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு கட்டமா நடக்குது, எட்டு கட்டமா நடக்குது, ஒரே கட்டத்துல ஏன் நடத்தக்கூடாது அப்படி இப்படின்னு. இன்ஃபேக்ட் இத்தனை ஆண்டு காலமாக பல கட்டங்களாக தேர்தல் நடந்து கொண்டிருந்தாலும் இப்ப இவங்க குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சமயத்துல தமிழகத்துல அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
தமிழகம் பொறுத்த வரைக்கும் ஒரே கட்டமா தான் தேர்வு தேர்தல் நடக்க போகுது. ஸோ இது வந்து எப்பயுமே இருக்கிறது தாங்க. அரசியலுக்காக வந்து பல விஷயம், அந்த நிர்வாக ரீதியா எது வந்து சரியா இருக்கோ அதுதான் வந்து பண்ணுவாங்க. ஸோ மக்களுக்கு பாதிப்பு இல்லாம நிர்வாக ரீதியா எது வந்து சரியா இருக்கோ அதுதான் எலெக்ஷன். இதுல வந்து விமர்சிக்கக்கூடிய ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு போக போகணும்ட்டு பாஜக அரசே அந்த முன்னெடுப்புகள் எடுக்கும்போது ஒரே தேர்தல் ஒரே கட்டம்னு கூட நடக்க முடியலையே அப்படின்ட்டு கமலஹாசன் போன்றவர் வந்து விமர்சனம் செய்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரே வாட்டி அசம்பிளிக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் தேர்தல் வரும், ஒரே நாள்ல பண்ணுவோம் வித்தியாசம் வரும். இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல தேர்தல் நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கும். இப்படி இல்லாம ஒரே வாட்டி தேர்தல் பண்ணா எலெக்ஷனுக்கும் காசு குறையும், கட்சிகளுக்கும் வந்து பண்ணக்கூடிய செலவு பண்ணக்கூடிய காசு குறையும், மக்களுக்கும் வந்து அலைச்சல் குறையும்ன்றதுதான் அதோடைய விஷயமே தவிர மத்தபடி ஒண்ணும் கிடையாது. ஒரே நாள்ல பண்ணிடுவேன், இருபதாம் இருபதாம் தேதியே நான் வந்து கேஷ் ஒரே நாள்ல பண்ணணும்னு சொல்லல, ஒரே வாட்டி பண்ணணும்னு சொல்ல. பட் இந்தியான்றது பெரிய நாடு, நம்ம நூத்தி நாற்பது கோடி பேர் ஜனத்தொகை கொண்ட ஒரு நாட்டுல ஒரே நாள்ல நம்ம அத்தனை பாராமிலிட்டரி போர்ஸை இறக்கி அத்தனை விஷயங்களையும் நம்ம பாதுகாப்பு கொடுத்து தேர்தல் நடத்துறது அப்படின்றது ஒரு சிக்கலான ஒரு பல கட்டமா நம்ம நடத்துறோம். இது நிர்வாக ரீதியில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது அரசியல் படுத்துறது அப்படின்றது ஒரு தவறான சிந்தனையா நான் பார்க்கிறேன்.
அவங்களோட அடிப்படை புரிதலே தவறு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா
இந்த அடிப்படை புரிதல் பற்றி இன்னொரு கேள்வி இருக்குது. சமீபத்துல உதயநிதி அவர்கள் வந்து மோடி அவர்களுக்கு இருபத்தெட்டு பைசா மோடி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான விமர்சனமா பாக்குறீங்க? அண்ட் செகண்ட்லி வந்து ஒவ்வொரு தேர்தலும் வந்து உதயநிதி அந்த ஷோ ஸ்டீல் பண்றாரோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா போன பாராளுமன்ற தேர்தல தேர்தல் வந்து செங்கலை காமிச்சாரு சட்டசபை தேர்தல்ல, அப்புறம் NEET டுக்கு வந்து முட்டை அப்படின்றத எடுத்துன்னு வந்தாரு. இப்ப இருபத்தெட்டு பைசான்றது. ஸோ ஷோ ஸ்டீலரா உதயநிதி வராரா? அண்ட் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து பிரதமர் மேல வைக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வேணா பேசலாம், மக்கள் வந்து நம்ம என்ன பேசினாலும் கேட்பாங்க அப்படின்ற மனநிலை தான் இதுக்கு காரணம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா NEET ஐ எதிர்ப்போம், NEET ஐ வந்து ஒழிச்சிருவோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு NEET இருக்கா அப்படின்னா இருக்கு. நம்ம NEET ஐ எதிர்க்கலைங்க, இன்னைக்குமே NEET ஐ ஆதரிக்கிறோம். எந்த மாதிரி தேர்வுகள் வந்தாலும் பிள்ளைகள் வந்து அதனை எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒரு கவர்மெண்ட் நினைக்கணுமே தவிர, ஐயோ என் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கஷ்டமா இருக்குது ஒரு சிறந்த கவர்மெண்ட் கிடையாது. இன்னைக்கு வந்து இருபத்தி எட்டு பைசா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம், முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் எல்லா மாவட்டத்துல இருந்து ஒரே விதமான கரெக்டுங்களா ரெவன்யூ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் முன்ன பின்ன இருக்கும். ஆனா கவர்மெண்ட் செலவு
குறிப்பா சொல்லணும்னா சென்னையும் கோயம்புத்தூரும் தான் அதிக ஜிடிபி வந்து தமிழ்நாட்டுக்கு கொங்கு மண்டலம் தான் அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ணுது.
ஆமா ஆமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரக்கூடிய ரெவன்யூ வரக்கூடிய மாவட்டம் இருக்கும், கம்மியா ரெவன்யூ வரக்கூடிய மாவட்டம் இருக்கும். நீ கம்மியா ரெவன்யூ வருது அதனால உன் மாவட்டத்துக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்னு ஒரு கவர்மெண்ட் சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? அப்ப அந்த மாவட்டத்துக்கு பண்றாங்க அப்படின்னா எங்க இருந்து பண்ணுவாங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ராமநாதபுரத்துக்கு பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ரெவன்யூ மட்டும் வச்சு பண்ணிட முடியுமா? அப்ப சென்னை ரெவன்யூல இருந்து எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா?
அது கடினமான ஒரு
அப்ப வந்து ராமநாதபுரத்துல இருக்கிறவங்க வந்து போராட்டம் நடத்த முடியுமா? இல்லைன்னா சென்னையில இருக்கிறவங்க வந்து போராட்டம் நடத்த முடியுமா? ஒரு கவர்மெண்ட்ன்றது எல்லாரையும் வந்து மேம்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடியதுதான் கவர்மெண்ட். இதுல சிலது வந்து எஸ்டாப்ளிஷ்டா இருக்கும், சென்னை கோயம்புத்தூர் மாதிரி வந்து எஸ்டாப்ளிஷ்டா இருக்கலாம். சில டிஸ்ட்ரிக்ஸ் வந்து டெவலப்பிங்ல இருக்கும். அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்துதான் கவர்மெண்ட் பாத்துக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுன்றது அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை தான் நான் பாக்குறேன். சி விமர்சனங்கள் வைங்க, அரசியல் அப்படின்னா விமர்சனம் வைக்கலாம், ஆனால் அந்த விமர்சனம் ஆக்கப்பூர்வமா இருக்கும், அதுக்கு ஒரு அடிப்படை இருக்கும். சொல்லணுமே அப்படின்றதுக்காக, குற்றம் சாட்டப்படணுமே அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று சொல்லிருக்கும். இது சொல்லும் போது கேட்கும் போது ஃபேன்சியா இருக்கும், மக்கள் கீழ இருந்து பாக்குறவங்க வந்து ஆமா இல்ல அப்படின்னு நினைக்கலாம். பட் யதார்த்தம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். எல்லாருக்கும் ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் உழைக்கிறாங்க, மொத்த செலவும் ரெண்டு பேர் தான் ஏத்துக்கிறாங்க. இது ரெண்டு பேர் உழைக்கல, அவங்கள புறந்தள்ளிடலாமா?
அது முடியாது.
ஏன் முடியாது?
குடும்பம் அப்படின்னா அனைத்து நம்ம கன்சிடர் பண்ண
அதுதான் குடும்பம். ஏன்னா இப்ப வந்து அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பேருமே ரிட்டையர்டு, வீட்டுல இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க சம்பாதிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் வருமானத்தை கொண்டு வராங்க. அப்பா அம்மா ஒதுக்கிடலாமா?
அது பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்னா எல்லாருமே ஒன்றாக தானே இருக்கும்.
அப்ப இது இது வந்து அடிப்படை புரிதல். இதுல வந்து நான் வந்து இவ்வளவு கொடுக்குறேன், நீங்க இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தருதா இல்லையா, அதுதான் கேள்வி.
இல்ல பட் சொன்னீங்க ஒரு விஷயம், மக்களுக்கு கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ஃபேன்சியா இருக்குது அப்படின்ற மாதிரி அதை சொல்றதால ஆஹ் அரசியல் களத்துல அதோட இம்பாக்ட் வந்து எப்படி இருக்கும்?
தமிழ்நாட்டுக்கு நிதிகள் வரலையான்றது கேள்வி. அதாவதுங்க, ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா பார்ப்போம். இப்ப அதனால படத்துல வந்தது எல்லாமே நம்ம நடைமுறைப்படுத்திடுவோம்னு அர்த்தம். சில விஷயங்கள் மேடையில பேசும்போது கேட்பதற்கும் ரசிக்கும் நல்லா இருந்தா கைத்தட்டலாம். ஆனால் எது சரியானதோ எது நியாயமானதோ எது தேவையானதோ தெரிஞ்சுட்டு தான் மக்கள் வந்து வாக்குச்சாவடியில போய் வாக்கு. மக்கள் புத்திசாலி, எதெல்லாம் வந்து நியாயமானதுன்னு அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க, அனலைஸ் பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரிதான் போய் வாக்கு செலுத்துறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது வந்து கீழ இருந்து கை தட்டுறதுக்கு நல்லா இருக்கும். பட் யதார்த்தம்ன்றது ஒன்று இருக்குல்ல. இதே கேள்வி தமிழ்நாட்டுல இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் எழுப்பலாம்ல.
அப்படி எழுப்ப ஆரம்பிச்சா தமிழகத்தோட நிலைமை என்ன, எப்படி கேள்விக்குறியா?
அப்படி எழுப்ப ஆரம்பிச்சா யார் நான் ஒரு ஒரு விதத்துல சொல்லியிருப்பேன். நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்க tamil nadu அப்படின்றது தனியா பேசுறீங்க அப்படின்னா tamil nadu ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனியா பேசுறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனியா பேசுறாங்கன்னா அதுல ஒவ்வொரு ஊரும் தனியா போகும். ஒரு ஊர்ல ஒவ்வொருக்கும் தனியா போகும். ஒரு குடும்பத்துல கடைசியா ஒவ்வொரு மனிதனும் தனியா போகும். அப்ப சுயநலம் என்பது இறுதியில் கொண்டு போய் ஒரு தனி நபருக்கு சேர்த்து. இங்க ஒரு தேசம் பொழுது இதுதான் நம்மளுடைய பலம். ஒட்டுமொத்த தேசமும் ஒன்றிணைந்து வளரணும். இந்த உணர்வுல நம்ம போனோம். இதை வந்து பிரிச்சு பிரிச்சு பேசுறதுனால பிரிவினை வந்து கடைசியா நிக்கிற இடம் எதுவா இருக்கும்னா தனி நபருங்க. தனி நபரா நிற்கும் போது ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து வெறும் அரசியலுக்கான பேச்சே தவிர, மக்களை திசை திருப்பதற்கான பேச்சே தவிர எந்த விதத்திலையும் இது ஆக்கப்பூர்வமான விமர்சனம் கிடையாது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருக்குதா நம்ம பதில் சொல்லலாம். அரசியலுக்காக இருக்கு புறம் தள்ளிட்டு போகிறது தான் வந்து தேசத்திற்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
பட் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் படி பார்த்தா ஆக்சுவலா சமீப காலமாக DMK செட் பண்ற ஒவ்வொரு நரேட்டிவையும் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பெருவாரியாக மக்கள் முன்னாடி உடைத்து கொண்டிருப்பதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அவரோட எண்மண் எண் மக்கள் யாத்திரையாகட்டும் ஒவ்வொரு விஷயத்திலும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களோட தலைமையில சந்திக்க போற முதல் தேர்தலாக இருக்க போகிறது. அதாவது முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் முருகன் அவர்களோட தலைமையில வந்து நம்ம சந்தித்திருந்தோம். பட் இப்ப அண்ணாமலை அவர் தலைமையில டைரக்டா சந்திக்கும் போது அது எப்படியாப்பட்ட ரியாக்ஷனை வந்து தமிழக தேர்தல் களத்துல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா அண்ணன் அண்ணாமலை அவருடைய தலைமையில பாஜக ஒரு வைப்ரண்ட் டீமா இன்னைக்கு இருக்காங்க அப்படின்றது யாரும் மறுக்க முடியாது. ஒரு ஆஹ் மிக வேகமான ஒரு வளர்ச்சியை பாஜக வந்து அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது யாரும் மறுக்க முடியாது. அவர் வந்து தெளிவா இருக்காரு. எமோஷன் பேஸ்டு பாலிடிக்ஸை விட இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் தான் வந்து தேசத்திற்கு தேவையானது அப்படின்றதுல அவர் வந்து தெளிவா இருக்காரு. DMK என்ன பண்ணியிருக்காங்க, ஏடிஎம்கே என்ன பண்ணியிருக்காங்க, BJP என்ன பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பிரச்சனைக்கு என்னென்ன மாதிரி தீர்வுகள் யார் யார் வைக்கிறாங்க, வாங்க மக்கள் முன்னாடி வைப்போம். மக்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல யாருக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வாக்கு செலுத்தணும். இந்த மாதிரி ஒரு தெளிவான சிந்தனை கொண்ட ஒரு அரசியல் தமிழகத்தில் முதல் முறையாக இன்னைக்கு வந்து எடுத்து வைக்கப்படுது அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து வெகுஜன மக்களுக்கு சென்று அடைஞ்சது அப்படின்னு சொன்னால் இந்த தேர்தலின் முடிவுகள் அப்படின்றது பல பேருக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். பாஜகவோட வளர்ச்சி நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி, நம்ம வந்து ஃபீல்டுல போய் நம்ம ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் எடுத்த கருத்து கணிப்புப்படி பாஜக மினிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தாண்டிடும். இதுல வந்து ஓட்டு சீட்டா மாறுமா அப்படின்ற அடுத்த கேள்விக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு சீட்டு வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப தெளிவா இருக்கு. சோ அஞ்சு எம்பி முதல் முறையாக பாஜகவுக்கு வந்து தமிழகத்திலிருந்து வந்தால் இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
இல்ல அந்த அஞ்சு எம்பி அப்படின்றது வந்து மற்ற சிறு கட்சிகளால என்ன நிறைய கூட்டணி சேர்க்கறாங்க, பாரிவேந்தர் ஆகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், ஜி கே வாசன் அவர்களாகட்டும், அதனால வர வேல்யூ நினைக்கிறீங்களா? இல்ல அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு ரெவல்யூஷனுக்காக இங்க வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் நான் சொல்றேன், நீங்க அண்ணன் அண்ணாமலையுடைய தலைமை வந்து மிக வைப்ரண்டா இருக்கு.
இன்னைக்கு பல இளைஞர்கள், இன்னைக்கு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இளைஞன் படிச்சு முடிச்ச உடனே அரசியல்ல வந்து வரணும் அப்படின்ற ஆசை இருக்கு, எண்ணம் இருக்கு அப்படின்னா எங்க போவார்னா பாஜக போவார். அதுக்கு ரெண்டே காரணம்ங்க. ஒண்ணு, பாரத பிரதமர் Narendra modi அவர்கள். இரண்டாவது, நம் மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்கள். இதுல வந்து தெளிவா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய, பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல அறுபது சதவீத இளைஞர்கள் எங்க இருப்பாங்க அப்படின்னா பாஜக இருப்பாங்க. The most vibrant team. இப்படி இவங்க எந்த அளவுக்கு அது ஒவ்வொரு வீடுக்கும் போய் நம்ம திட்டங்கள் எல்லாம் சொல்றாங்கன்றதை பொறுத்து அந்த சீட் கன்வர்ஷன் நடக்கும். இப்ப நான் அஞ்சுன்னு சொல்றது நேத்து வரைக்கும் இருக்கிற டேட்டா. இன்னும் நம்ம கையில கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்கு.
இன்னுங்க எக்ஸாக்டா முப்பது நாள் இருக்கு.
இந்த ஒரு மாசம் நம்ம உழைச்சோம் அப்படின்னு சொன்னா,
அந்த டைம்ல வந்து பல மாற்றங்கள் ஆகலாம்.
ஆமா, இந்த ஒரு மாசம் நம்ம உழைச்சோம் அப்படின்னா அந்த அஞ்சுன்றது நாற்பதா கூட மாறலாம். புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலும் பாஜக வெல்வதற்குண்டான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். ஏன்னா நம்ம பண்ணாம சொல்லலைங்க. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில என்னென்னலாம் திட்டங்கள் கொடுத்திருக்காங்கன்றது நம்ம கிட்ட டேட்டா இருக்கு. தமிழகத்துல இன்னைக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்றது நம்ம கிட்ட டேட்டா இருக்கு. நம்மளை எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்ற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. இந்த விஷயத்தை மக்களிடத்துல போய் தெளிவா அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னோம் அப்படின்னு சொன்னா மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்ற அரசியல் முன்வைக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த இஷ்யூ இருக்குங்க. இந்த இஷ்யூக்கு வந்து ஏடிஎம்கே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, DMK இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, காங்கிரஸ் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, BJP இதுக்கு வந்து தீர்வு காணணும்னு விரும்புது. எப்படி தீர்வு காண போறோன்றதும் நம்ம சொல்றோம். மக்கள் வந்து பாக்குறாங்க, ஆமா இதுதான் சரியான சொல்யூஷன் நினைக்கிறாங்க. அப்ப தாராளமா பாஜக பக்கம் தான் வருவாங்க. இன்னைக்கு தேர்தல் வந்தால் பாஜகவுக்கு அஞ்சு சீட் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு தேர்தல் வந்தா, நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல வந்தா, இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அந்த அஞ்சுன்றது நாற்பது ஆகுமா இல்ல அஞ்சுன்றது பத்து ஆகுமான்றது நம்ம உழைக்கிற உழைப்பு.
சோ பாஜகவிற்கு நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரு மிக பிரகாசமான வாய்ப்பு இருக்குது annamalai அவர்கள் தலைமையில அப்படின்ற கருத்தை நீங்க வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. பட் உங்களோட பதிலே இன்னொரு கேள்வியும் வந்து வருது.
ஆமா,
ஏன்னா எதிர்கட்சிகள் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க. பட் அப்படி ஒரு நிலைமையில இந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்டோரல் பாண்ட் அப்படின்றது வந்து ஆளும் கட்சியான பாஜகவுக்கே மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிற மாதிரி இப்போ நியூஸ் இருக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எலக்டோரல் பாண்ட் இருக்கு இல்ல எப்படின்னாலும் ஒரு கட்சிக்கு டொனேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டொனேஷன் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு கட்சி பிடிச்சிருக்குங்க. இப்ப நான் வந்து தேசிய சிந்தனையை முன்வைக்கிறேங்க. நான் வந்து உழைச்சு சம்பாரிச்சு ஒரு பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேங்க வருஷத்துக்கு. இந்த பத்து லட்சத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து நான் என்னுடைய சித்தாந்தத்தை வளர்க்கக்கூடிய இயக்கம் எது இருக்கோ அதுக்கு பார்த்து டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. நான் பண்ணாம இருப்பேனா பண்ணுவேனா?
நிச்சயமாக பண்ணுவீங்க.
பண்ணுவேன். ஆனா நான் ஒரு பிசினஸ்ல இருக்கேங்க. இப்ப நான் வந்து தேசியத்தை பேசுறேன், சாதாரண மக்களை எடுத்துக்கோங்க, ஒரு தேசிய சிந்தனை இருக்கு, ஆனா அவர் ஒரு பிசினஸ்ல இருக்காரு. நான் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைப்பாரா, இல்ல சொல்லாம செய்யணும்னு நினைப்பாரா?
இல்ல, காரியத்துல செய்யணும்னு தானே எல்லாம் நினைப்பாங்க. பிரச்சாரம் பண்றதை விட காரியத்துல நம்ம செய்யணும்.
நான் போய் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டுன்னு எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க போறாங்களா?
இல்ல, நிச்சயமாக.
நான் ஒரு சிந்தனையை விரும்புறேன், அந்த சிந்தனை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த இயக்கம் உழைச்சிட்டு இருக்கு. அந்த இயக்கத்திற்கு என்னால் முடிந்த பொருளுதவியை நான் தரேன். இது எனக்கும் அந்த இயக்கத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தவிர இதுல வந்து அடுத்தவங்களை கொண்டு வரணுன்ற அவசியம் இல்லைல்ல, தெரியப்படுத்தணுன்ற அவசியம் இல்லைல்ல. அதுதான் எலக்டோரல் பாண்ட்ஸுங்க. எலக்டோரல் பாண்டுக்கு முன்னாடி டொனேஷன் இருந்ததா? இருந்தது.
அப்ப
எல்லா கட்சியும் டொனேஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அது வெள்ளை பணமா கருப்பு பணமான்னு தெரியல. இன்னைக்கு எலக்டோரல் பாண்ட்ல அது வெள்ளை பணமாக இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து டொனேஷன் பண்ண முடியும். அப்ப கருப்பு பணத்தை அரசியல் கட்சிகளுக்கு வருவதுண்டான வாய்ப்பு உடைஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு பாஜக வந்திருக்கக்கூடிய அத்தனை கோடிகளும் என்ன பணங்க? வெள்ளை பணம். ஒரு நிறுவனமோ ஒரு தனிநபரோ தான் உழைத்து சம்பாதித்து வரி கட்டிய பணத்தை தான் அவர்கள் எடுத்துட்டு போய் பாண்டு வாங்குறாங்க. கரெக்டுங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை பணத்தை அவரவர்கள் விரும்பக்கூடிய சித்தாந்தத்திற்கு ஏத்த கட்சிக்கு போய் டொனேட் பண்றாங்க. பாஜக மட்டும் தான் டொனேஷன் வந்திருக்கா? எல்லா கட்சிக்கும் வந்திருக்கு.
அனைத்து கட்சிகளும் குறிப்பா ஒரு பாயிண்ட் பண்ணணும், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் தொண்ணூறு சதவீதம்க்கு மேல வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக தான் ஃபண்ட் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
இதுல சில பேர் பேசுறாங்க எங்க, ஆமா, அவர்களை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் அவர்களுக்கு டொனேஷன் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து என்னன்னா இது ஒரு ஒரு சிந்தனை, காசு கொடுத்துட்டா ஏதாவது லாபம் இருக்கும். அப்ப இது எல்லாமே வந்து எல்லாமே காசுக்காக அப்படின்றது மாத்தக்கூடிய சிந்தனைன்றது தவறான சிந்தனைங்க. இப்போ ஒருத்தர் டொனேட் பண்றாங்கன்னா அவங்க, இன்னைக்கு நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்க, நானு ஆர்எஸ்எஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பூஜைன்னு ஒண்ணு நடக்குங்க. குரு பூஜைக்கு நீங்க ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினரா இருந்தா நீங்க ஒரு அமௌண்ட் கொடுப்பீங்க. நீங்க எவ்வளவு கொடுத்தீங்கன்னு அடுத்தவங்களுக்கு சொல்ல மாட்டீங்க. யாரும் வந்து உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நான் தனிநபராக என்னுடைய சித்தாந்தம், என்னுடைய தேசம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதற்காக இந்த இயக்கம் உழைக்குது, அந்த இயக்கத்திற்கு என்னால முடிஞ்ச விஷயத்த நான் தரேன் அப்படின்றத எடுத்துட்டு போய் தருவாங்களே தவிர நான் வந்து டொனேஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கன்னு யாரும் பேனர் அடிக்கிறது இல்லை. இல்ல ஏதோ ஒரு ஆதாயம் எனக்கு ஆர்எஸ்எஸ் பண்ணிருன்றதுக்காக நான் தரப்போறது கிடையாதுங்க. ஒரு பேனர், ஒரு போஸ்டர், ஒரு பாம்ப்ளெட்ல கூட என்னோட பேர் இருக்காது நான் கொடுத்தேன்னா, கரெக்டுங்களா? அப்ப என்னுடைய சித்தாந்தத்திற்காக தான் நான் கொடுக்குறேன். இது ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் நான் சொல்லல, இது திராவிட கட்சிகளா இருந்தாலும் சரி, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கு டொனேஷன் பண்ணக்கூடியவர்கள் அந்த சித்தாந்தத்தை விரும்பக்கூடிய மக்கள், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுல பாஜகவுக்கு அதிகமானவங்க டொனேஷன் பண்ணிருக்காங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது அத்தனை பேர் பாஜக வரும்னு நினைக்கிறாங்க.
நான் நினைக்கக்கூடிய சித்தாந்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு இயக்கம் இருக்குங்க. என்னால களத்தில் இறங்கி களப்பணி செய்ய முடியல, நான் ஏதோ ஒரு பிசினஸ்லயோ ஏதோ ஒரு வேலையிலயோ சம்பாதிக்கிறேன், என்னால முடிஞ்ச பொருளுதவியாவது கொடுத்து அவங்களுக்கு வலிமை சேர்க்கணும்னு நினைக்கிறோம். இது சரியான சிந்தனையில பார்க்கணுமே தவிர தவறான சிந்தனையில பார்ப்பது என்பது சிந்தனை தவறான ஒரு விஷயம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், உலகத்திலேயே மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறது வந்து பாஜக தான்.
பாஜக.
ஒவ்வொரு உறுப்பினருக்கு கொடுத்தாலே வந்து அவங்களுக்கு அவங்கதான் நம்பர் ஒன்ல இருக்க போறாங்க.
ஆமா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா அரசியல் பண்ணணும், இதனால வாக்கு சேர்க்கணுன்றதுக்காக சொல்றாங்களே தவிர மக்களுக்கு நல்லா தெரியும். எலக்டோரல் பாண்டுக்கு முன்னாடியும் டொனேஷன் இருக்கு. எலக்டோரல் பாண்ட் இன்னைக்கு டொனேஷன், நாளைக்கு எலக்டோரல் பாண்ட் இல்லைன்னா இன்னொரு விதமான டொனேஷன் மக்கள் கொடுக்க தான் போறாங்க. எந்தெந்த சித்தாந்தம் பிடிக்குதோ எந்தெந்த கட்சி பிடிக்குதோ அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்க தான் போறாங்க. இதுல வந்து எலக்டோரல் பாண்ட்றது ஒன் ஆஃப் the means, அவ்வளவுதான். இதை வைத்து அரசியல் செய்வது என்பது அவர்களுக்கும் பிரச்சனையாக தான் முடியும் கடைசியில. ஏன்னா அரசியல் பண்ண எல்லா கட்சியும் வாங்கிட்டு இருக்காங்கல்ல.
ஓகே, அமித்ஷா அவர்களும் இதே கருத்து சொல்லியிருந்தாங்க. என்னைக்கு ஃபுல் டேட்டா வருதோ இது எதிர்கட்சிகளுக்கு தான் மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு.
ஆமா,
அண்ட் கடைசியாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பர்டிகுலரா இது உங்ககிட்ட கேட்டே ஆகணும். தேசியமும் தெய்வீகமும் அப்படின்னு நீங்க பேசுறதால அந்த தேசியத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறக்கூடியதாக caa வந்து caa citizenship amendment act வந்து எல்லா எதிர்கட்சிகளும் கன்சிடர் பண்றாங்க. இது வந்து இந்தியான்ற கான்செப்டே தேசத்துக்கு எதிரான ஒன்று அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இது கரெக்டா? இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இது தேர்தலில் பாஜகவுக்கு எப்படியாப்பட்ட பின்னடைவாக இருக்கும், குறிப்பாக தமிழகத்தில்?
அதாவது caa அப்படின்றது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுங்க. இந்த ஆக்டுக்கு முன்னாடி இந்தியாவில குடியுரிமை பெற முடியுமா பெற முடியாதா?
குடியுரிமை பெறலாம். சோனியா காந்தி அவர்களே அப்படிதான் குடியுரிமை வாங்கியிருக்கிறாங்க.
யாரு வேணும்னாலும் பாரத தேசத்திற்கு வந்து நம்ம சட்டத்துக்குட்பட்டு குடியுரிமைக்கு விண்ணப்பித்து குடியுரிமை பெறலாம். இதுல மாற்று கருத்தே இல்லைங்க. இங்க வைக்கக்கூடிய பிரச்சாரம் என்னென்றா, caa மூலியமாக சில குறிப்பிட்ட மதத்தினர் புறக்கணிக்கப்படுறாங்க, அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை நடத்திட்டு இருக்கிறாங்க. caa பொறுத்தவரையில் பாரத தேசத்தில் ஏற்கனவே குடியுரிமை பெற்ற எந்த ஒரு நபருக்கும் பிரச்சனை கிடையாது. புதிதாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷில் இருந்து வந்த நபர்கள், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வந்த நபர்கள் குடியுரிமைக்காக விண்ணப்பிக்கும் பொழுது ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் மத ரீதியாக அங்க யாரெல்லாம் துன்புறுத்தப்பட்டு வேறு வழி இல்லாமல் பாரத தேசத்திற்குள்ள வந்திருக்காங்களோ அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்து இரண்டாம் தரப்பு குடிமக்களாக இருக்காதீங்க, நீங்களும் சிட்டிசன்ஷிப் பெற்று நார்மல் மனிதர்களை போல் வாழ முடியும் என்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இதுதான் caa. இதுல எங்கெங்க யாரோ பாதிக்கப்படுறாங்க.
சோ நீங்க சொல்றது பத்தி பார்த்தா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்றது மட்டும்தான் சிஏஓட அம்சமாக இருக்கிறது.
ஏற்கனவே பாரத தேச ப்ரிஃபரன்ஸ் இல்ல, சிட்டிசன்ஷிப்பே கொடுக்குறோம்.
இல்ல, சிட்டிசன்ஷிப் இவங்களுக்கு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு.
யாரு சிட்டிசன்ஷிப் இல்ல, இந்த ஆக்ட் மூலியமா இவங்களுக்கு மட்டும்தான் சிட்டிசன்ஷிப். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இஸ்லாமியருக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும்.
ஓகே,
caa மூலியமாக கிடையாது. அதற்கு முன்னாடி என்ன ப்ரொவிஷன் இருந்தோ அந்த ப்ரொவிஷன் மூலியமா கிடைக்கும். நீங்க நீங்க மேல குறிப்பிட்டீங்க, சோனியா காந்தி அவர்கள் வந்து பாரத தேசத்தின் குடியுரிமை பெற்றாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க இத்தாலியில இருந்து வந்தாங்க, ஆமாவா? அவர்கள் இந்தியாவில் பிறக்கல, இத்தாலியில இருந்து வந்தாங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய குடியுரிமை பெற்றிருக்கிறாங்களா இல்லையா? அன்னைக்கு caa இருந்துச்சா?
எம்பிஆர்வே இருக்கிறாங்க.
அப்ப வேற ஏதோ ஒரு ப்ரொவிஷன் மூலியமா அவங்க சிட்டிசன்ஷிப் பெற்றிருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை வழங்கியிருக்கா அப்படின்னா வழங்கியிருக்கோம். இதே பாரதிய ஜனதா கட்சி வழங்கியிருக்கு. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷில் இருந்து வந்த இஸ்லாமியர்கள் வேறேறு காரணங்களால இங்க குடியுரிமை பெற வேண்டும் என்றால் கொடுத்திருக்கிறோம், பெற முடியாதுன்னு தடுக்கல. இது யாரெல்லாம் மத ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்களோ, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஜனநாயக தேசங்கள் கிடையாது. இதை யாராவது மறுக்கிறாங்களா?
உருவாக்கப்பட்ட தேசம்
இஸ்லாமிய கட்டமைப்பை கொண்டு இஸ்லாமிக் ஸ்டேட்டாக உருவாக்கிக்கூடிய ஒரு தேசங்கள். இங்க இஸ்லாமியர் பாதிக்கப்படுவாங்களா மத ரீதியாக?
நிச்சயமாக கிடையாது. வேற வேற ரீசனால இஸ்லாமியர்கள் வேற வேற ரீசனால பாதிக்கப்படலாம், பட் மத ரீதியாக நிச்சயமாக அவர்களுக்கு பாதிப்பு கிடையாது.
அப்ப இஸ்லாம் அல்லாதவர்கள் தான் மத ரீதியாக பாதிக்கப்படுவதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. அப்ப இஸ்லாம் அல்லாதவர்கள் அங்கு மத ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க அங்க வாழ்றதுக்கு உண்டான என்ன சொல்றது, அதுக்குண்டான அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் தவிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு வேற தேசத்திற்கு சென்றாவது பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்படுது. அண்டை மானியமாக இருப்பதற்காக மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஒரு காலத்தில் அன்னை பாரதத்தின் ஒரு அங்கம், மறந்துடாதீங்க யாரும். அப்ப நம்மவர்கள் அங்க வேற ஏதோ ஒரு காரணத்தினால் அங்க குடிபெயர்ந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அன்னை பாரதம் இரண்டாக பிளவுபட்ட பொழுது ஏதோ ஒரு நம்பிக்கையில் பாகிஸ்தானில், பங்களாதேஷில் நாம் இருந்து விடலாம், நம்மளுடைய வீடுகள் இங்க இருக்கின்ற எண்ணத்துல அங்க இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, இங்க இருந்தால் என்னுடைய வீடுகள் இல்லை, என்னோட உயிர் கூட இருக்காதுன்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு அவர்கள் திரும்பி அன்னை தேசத்திற்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கு நம் பாரத தேசம் நம்மவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம். இதுல என்னங்க தவறு இருக்கு, என்னங்க பிரச்சனை இருக்கு? இதுல சில பேர் சொல்றாங்க இலங்கை தமிழர்களுக்கு கொடுத்திருக்கலாமே. இலங்கை தமிழர்கள் இலங்கைக்கு சென்று முதல் குடிமகனாக வாழ்வதற்குண்டான முழு உரிமையை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் பாஜகவுடைய நோக்கமே தவிர, தற்போதைய பிரதமர் Narendra modi அவர்களுடைய நோக்கமே தவிர, அவர்கள் இங்க வந்துருங்க, அங்க இருக்கிற சொத்தெல்லாம் விட்டுருங்க, இந்தியாவுக்கு வாங்க, சிட்டிசன்ஷிப் கொடுக்குறோம்னு சொல்லலைங்க. நீங்க ஸ்ரீலங்கால எந்த இடத்தில் உங்கள் விரட்டி அடிக்கப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்களுக்கு குடியுரிமை கொடுத்து நீங்கள் சகல வசதிகளோடு அங்க இருப்பதற்குண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரோம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சு,
இன்ஃபேக்ட் அகதிகளை அதை தான் விரும்புகிறார்கள்.
ஆமா, அவங்களுக்கு அதான் வேணும். இங்க என்னன்னா அது விரும்பல, இல்ல அங்க வாய்ப்பே இல்லை. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல அந்த வாய்ப்பு இல்லை.
அதனால வந்து வேற வழி இல்லை. நீங்க அந்த வாய்ப்பு இருக்கும் பொழுது அவர்கள் அதை தான் விரும்பும் பொழுது அதை செய்து கொடுப்பதுதான் ஒரு தலைவனுடைய பண்பே தவிர, இல்ல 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 உங்களுக்கும் நாங்க கொடுத்துடுறோம், இங்க நாலு பேர் அரசியல் பண்றாங்க இதை வச்சு அதுக்காக கொடுக்குறோம்னு சொல்வது வந்து ஒரு தலைமை பண்பு இல்லைங்க. இன்னைக்கு பாரத பிரதமர் ஒரு சிறந்த தலைவனாக நிற்கிறாங்க. மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை, யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் யாருக்கு எது கொடுக்க கூடாது, நாலு பேர் அரசியல் பண்ணுவதற்காக நம்ம வந்து நம்ம என்ன கொடுக்கணுமோ அதை விட்டுறக்கூடாது என்பதில் மிக தெளிவா இருக்கிறார். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானிலிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வந்தவர்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு குடியுரிமை சட்டம் தான் caa. இது பல பேருக்கு புரியுறது இல்லைங்க. இங்க சில பேர் சொல்றாங்க மாநிலம் வந்து இதை எதிர்க்கணும், நாங்க வந்து உள்ள வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதாவது சிட்டிசன்ஷிப் அப்படின்னா என்ன லிஸ்ட்ல வருது, அது கன்கரண்ட் லிஸ்டா, ஸ்டேட் லிஸ்டா, நேஷனல் லிஸ்டா அப்படின்னே தெரியலங்க. இது வந்து அவர்கள்
அதாவது இவங்க சொல்றது எப்படி, தமிழக அரசு போடுற ஒரு சட்டம் வந்து கோயம்புத்தூர்ல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு கவுன்சிலர் சொல்றதுக்கு சமமா இருக்குது.
ஆமா, தமிழக அரசு வந்து ஒரு சட்டத்தை போடுறாங்க, கோயம்புத்தூர்லயோ சேலம்ல ஒரு கவுன்சிலர் வந்துட்டு என்னுடைய நகராட்சிக்கு இதை விட மாட்டேன்னு சொன்னா எப்படி ஒரு நகைக்குண்டான ஒரு விஷயமா இருக்குமோ, அதே போலதான் குடியுரிமை என்ற ஒரு சட்டத்தை தேசத்தின் பிரதமர் போடும் பொழுது அதுவும் வந்து பாருங்க, அது வந்து ஒரு பில்லா பாஸ் ஆகி ஆக்டா மாறி இருக்குங்க. எல்லா மாநிலத்தின் பிரதிநிதிகளும் அங்க இருந்திருக்காங்க.
நூறு கோடி மக்களின் பிரதிநிதி.
உம் நூத்தி நாற்பது கோடி மக்களின் பிரதிநிதிகள் வந்து அங்க உள்ள இருந்து அந்த பில்லை வந்து பாஸ் பண்றாங்க. அந்த பில் பாஸ் ஆகி அது ஆக்டா மாறிடுச்சுங்க. இது உங்களுக்கு பிடிக்கலையா? இந்தியால ஒரு சிஸ்டம் இருக்குங்க. என்ன சிஸ்டம்? ஜுடிஷியரி. இது வந்து நியாயமான முறை. அதை விட்டுட்டு சும்மா அரசியல் பண்ணி அதுல ஆதாயம் தேடணும்னு நினைக்கிறது மக்களை திசை திருப்புவது, மக்களை ஏமாற்றுவதை தவிர வேறு ஒண்ணுமே கிடையாது.
ஓகேங்க, இது நிறைய விஷயம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் ஏதாவது சொல்லணும். குறிப்பாக தமிழக அரசியல் களம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அண்ணாமலை எப்படி அது ஹேண்டில் பண்ண போறாரு, இந்த மாதிரி பல விஷயங்களை பேசுறது என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் நீங்க ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லலாம்.
அதாவதுங்க, அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவா இருக்கார். எமோஷன் பேஸ்டு பாலிடிக்ஸ் இல்லாம, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் அல்லாம, சும்மா வந்து விமர்சிக்கணும் அரசியல் ஆதாயம் பெறணும் அப்படின்ற விமர்சனங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு இஷ்யூ பேஸ்டு எலெக்ஷனா இதை நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறார். என்னென்ன பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன தீர்வுகள் நம்ம கொடுக்க போறோம், வாங்க பொது மேடையில கூட விவாதிக்கலாம். மக்களுக்கு எது சரின்னு படுதோ அதை எடுத்துப்பாங்க. இந்த தைரியம் தமிழகத்தில் அண்ணன் அண்ணாமலை அவர்களை தவிர வேறு தலைவருக்கு உண்டா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இந்த இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸா மாறிச்சு அப்படின்னா தமிழகத்தினுடைய வளர்ச்சி மென்மேலும் மென்மேலும் வளருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உட்கார்ந்து நம்ம உத்தரப்பிரதேச தாண்டுறோமா மத்திய பிரதேச தாண்டுறோமான்றது இல்லைங்க போட்டி. தமிழகத்துடைய வளத்துக்கும் தமிழகத்து மக்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் நம்ம அமெரிக்காவை தாண்டுறோமா சான் பிரான்சிஸ்கோவை தாண்டுறோமான்னு யோசிக்கணும்.
அதுதான் நம்மளுடைய பெஞ்ச் மார்க்கா இருக்கணும். அப்ப அதை நோக்கிய பயணத்திற்கு ஒரு சிறந்த தலைமையும் தலைவனும் வேணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய சிறந்த தலைமை அண்ணன் அண்ணாமலை அவர்கள். பாரதத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் மாண்புமிகு பிரதமர் Narendra modi அவர்கள். இது நடந்தால் மட்டும்தான் நாம் நினைக்கக்கூடிய அத்தனை வெற்றிகளும் சாத்தியம். இத ஒரு தேசத்தை வளர்த்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தேசியவாதியின் கடமையும் கூட. நினைச்சிட்டு வீட்டுல உட்கார்றதுனால பிரயோஜனம் இல்லை. ஒரு மாசம் இருக்குங்க. ஒரு மாசத்துல நாம் வந்து பிளான் போட்டு சிஸ்டமேட்டிக்கா உழைச்சோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த இந்த தேர்தலுடைய முடிவுகள்ல பாஜக நாற்பதுக்கு நாற்பதும் வெல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக உழைப்பதற்கு ஒவ்வொரு தேசியவாதியும் களத்திற்கு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். ஆக்சுவலா இந்த ஒரு டிபேட் வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லான டிபேட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு வந்து நம்மளோட கருத்துக்கள் தேசிய சிந்தனையோடு மாநிலம் எப்படி பயணிக்க வேண்டும் அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. நேர்களே, ஆக்சுவலா சசிகரன் அவர்கள் சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து மிக மிக முக்கியமானது ஒன்று. காரணம் என்னன்னா, இருபத்தெட்டு பைசா மோடி அப்படின்னு போற போக்குல ஒரு குற்றச்சாட்டு வச்சிடலாம். பட் அது நியாயமான குற்றச்சாட்டா லாஜிக்கான குற்றச்சாட்டா அப்படின்றத மக்கள் யோசிக்க வேண்டும். அந்த குற்றச்சாட்டுகளை ஒன்னொன்னாக தமிழக மக்கள் மத்தியிலே உடைத்துக் கொண்டிருப்பவர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்றதுலையும் எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் சசிகரன் அவர்கள் வந்து கூறியிருக்கிறாரு. முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, எலக்ட்ரல் பாண்ட் பாஜகவிற்கு செட்பேக்கே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதத்தில் நன்கொடைகளை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறது. கடைசியாக அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்டை நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சு அடுத்த ஒரு மாசத்துக்கு உழைத்தாக வேண்டும். காரணம் என்னன்னா, தேசிய சிந்தனை கொண்ட ஒவ்வொருவரும் கடுமையாக இந்த ஒரு மாதம் உழைத்தால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் தலைமையில் நாற்பதுக்கு நாற்பது சாத்தியம். மோடி அவர்கள் மீண்டும் அரியணை ஏறுவது நிச்சயம் அப்படின்றத சசிகரன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சசிகரனோடு சந்திப்போம். நன்றி.